திருப்பூரில் தற்காலிக ஓட்டுநர் இயக்கிய அரசு பேருந்து இருசக்கர வாகனம் மீது மோதியதில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இரண்டு பேர் படுகாயம் அடைந்தனர். தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தி வருவதால் பெரும்பாலான மாவட்டங்களில் தற்காலிக ஓட்டுநர்களால் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் திருப்பூர் நடராஜ் தியேட்டர் அருகே இருசக்கர வாகனம் மீது தற்காலிக ஓட்டுநர் ஓட்டி வந்த அரசு பேருந்து மோதியது. இதில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இரண்டு பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நிகழ்ந்து முப்பது நிமிடமாகியும் ஆம்புலன்ஸ் வராததே உயிரிழப்பிற்கு காரணம் என பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து தற்காலிக ஓட்டுநர் கதிரேசனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கவர்மெண்ட் பஸ் தான் அடிச்சதுங்க. இவங்களுக்கு ஒரு லேடிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேத்துக்குமே உயிர் இருந்ததுங்க. ஆம்புலன்ஸ் வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த லேடி உயிர், ஒருத்தர் லேடி உயிர் வந்து ஸ்பாட்லேயே போயிடுச்சுங்க. இங்கே இடிச்ச பஸ் அங்கே நிற்கிது, முன்னாடி நிற்கிது கவர்மெண்ட் பஸ்ஸு நிற்கிதுங்க. அவர் டிரைவர் ரெண்டு பேரும் போயிட்டாங்க, எங்கேன்னு தெரில. அவங்க இறங்கி ஓட்டிட்டாங்க. யாரும் இல்லை, இவங்க மட்டும் தான் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஸ்பாட்லேயே அவுட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க.